வணக்கம். KARAIMURASU செய்திகள். புதுச்சேரி மாநிலம் வாஞ்சூரில் இயங்கி வரும் தனியார் ரசாயன ஆலைக்கு மின் கம்பத்திலிருந்து நேரடியாக மின் இணைப்பு தரப்பட்டதால் அரசுக்கு மாதம் பல லட்சம் வருவாய் இழப்பு உருவாகும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் வாஞ்சூரில் கெம்பிளாஸ்ட் சான்மார் என்ற தனியார் ரசாயன ஆலை இயங்கி வருகிறது. நிலத்தடி நீர் திருட்டு, சுற்றுச்சூழல், அரசு நில ஆக்கிரமிப்பு, தனியார் நில அபகரிப்பு போன்ற குற்றச்சாட்டுகள் இந்த ஆலையை சர்ச்சைக்குரியதாக்கி இருக்கின்றன. இதே வாஞ்சூரில் கோடிக்கணக்கில் மின் கட்டணம் செலுத்தாமல் பல ஆலைகள் பாக்கி வைத்திருக்கின்றன. நிலுவை மின் கட்டணத்தை கேட்டு இந்த ஆலைகள் மீது நெருங்கினால் அரசியல் மின்சாரம் தாக்கும் என்ற அச்சம் மின்துறை அதிகாரிகளை சூழ்ந்திருக்கிறது. தற்போது இந்த கெம்பிளாஸ் ஆலைக்கு மீட்டர் வழியாக அளவீட்டு வசதியுடன் மின் இணைப்பு வழங்காமல் மின் கம்பத்திலிருந்து நேரடியாகவே மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கும் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. பொதுவாக சக்தி வாய்ந்த ரசாயன ஆலைகளுக்கு மின் கம்பத்திலிருந்து மின் இணைப்பு தரும்போது மின்துறையானது கடுமையான பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி வருகிறது. மின் கம்பத்திலிருந்து மின் இணைப்பு தரப்படும் போது அந்த கம்பத்தின் அருகில் மீட்டர் பொருத்தப்பட்ட பின்பே மின் விநியோகம் அனுமதிக்கப்படும். இந்த விதியை கீழவாஞ்சூரில் இயங்கி வரும் அதானி துறைமுகம் சரியாக பின்பற்றுகிறது. ஆனால் துறைமுகத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கெம்பலா சான்மார் நிறுவனத்துக்கு மீட்டர் பொருத்தப்படவில்லை. புதுச்சேரி மின்துறை அதிகாரிகள் மீட்டர் வழியாக மின் விநியோக ஏற்பாட்டை செய்யாமல் ஒன்று புள்ளி பத்து கேவி சக்தி வாய்ந்த மின் இணைப்பை கம்பத்திலிருந்து நேரடியாகவே ஆலைக்கு தந்திருக்கிறார்கள். மின் கட்டணத்தை மாதா மாதம் கணக்கிட தொழிற்சாலைக்குள் தான் சென்றாக வேண்டும். ஆலைக்குள் மீட்டரில் காணப்படுகிற கணக்கையே அதிகாரிகள் ஒப்புக்கொள்கிற நெருக்கடியும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனால் புதுச்சேரிக்கு மாதம் பல லட்சம் வருவாய் இழப்பு நிகழ வாய்ப்பு இருக்கிறது. சாமானிய மக்களின் வீடுகளில் கம்பீரமாக புகுந்து மின் இணைப்பை துண்டித்து விடுகிறோம். ஆனால் அரசியல் பின்னணியுடன் நடக்கிற விஞ்ஞானபூர்வ ஊழலை தடுக்க இயலாமல் தவிக்கிறோம் என நேர்மையான அதிகாரிகள் வருத்தப்படுகின்றனர். KARAIMURASU புலனாய்வு செய்திகளுக்காக புலனாய்வு பத்திரிகையாளர் THAMBIMARIMUTHU.